அனைவருக்கும் வணக்கம் எனக்கான ஜோதிர பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நிகழ இருக்கின்ற நவக்கிரக மாற்றத்தின் காரணமாக மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்கள் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட வருகிறது அப்படிங்கிறத பற்றின தகவலை தாங்க இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம் ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும் வீடியோவாஸ்க்கப்ப நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோக்குள்ளே புகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை

மிக நீண்ட காலத்திற்கு பிறகு நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க சொல்லணும் நீண்ட நாட்களா எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும் நண்பர்களான காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம் அதே நேரம் சுக்கர எல்லாவித வசதிகளும் உண்டாக பெறும் தேடி போனதும் தானாகவே வந்து சேருங்க அறிவு அதிகரிக்கவும் செய்யலாம் நெருக்கமானவர்களுடன் இனிமையாக பேசி பொழுது மன தைரியம் அதிகரிக்க செய்யும் மதிப்பு கூடும் தொழில் வியாபாரம் சிறப்பான முன்னேற்றம் பெறும் வாடிக்கையாளர்கள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கலாம் உத்தியோகத்துல இருக்கிறவங்க சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டையும் பெறுவாங்க சிலருக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கலாம் பணியில பாராட்டு கிடைக்கப்படுறவிங்க குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி அதிகரிக்க செய்யலாம் பிள்ளைகளின் கல்வியில கூடுதல் கவனம் தேவங்க தங்க சேரும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் பெண்களுக்கு நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிச்சிடுவீங்க மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் கலைத்துறையினருக்கு போட்டிகள் நீங்கும் தங்களுக்கு பக்கபலமாக ஒருவரது உதவியும் கிடைக்கும் முக்கிய பொறுப்புகள்ல இருப்பவர்களின் ஆதரவும் கிடைக்கும் சாதுரியமான பேச்சால ஆதாயங்கள் உண்டாகலாம் பணவரத்து கூடும் காரிய தடைகள் நீங்கும் செல்வம் சேரும் செல்வாக்கு உயருங்க அரசியல் துறையினருக்கு வாழ்க்கை தர முயற முய ஒவ்வொரு முயற்சிகளும் தங்களுக்கு கைகொடுக்க ஆரம்பிக்கும் இதை நேரம் நெருக்க மாணவர்களுடன் மகிழ்ச்சியா கழிப்பீங்க முன்பின் யோசிக்காம எதையாவது பேசிடுவீங்க இதனால் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம் அதனால சற்று கவனமாக இருங்க வழக்கத்தை விட செலவுகள் அதிகரிக்கலாம் அதே நேரம் மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உண்டாக பெறுவீங்க எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க அரும்பாடுபட வேண்டியதாகவும் இருக்கலாம் எதிர்பார்த்த பண வரவு வந்து சேர வாய்ப்புகள் இருக்கிறது தோழிகள் மூலமாக உதவிகள் அதே நேரம் பணவரத்து அதிகரித்தாலும் கைக்கு கிடைக்கிறதுல சிறு கால தாமதம் ஒரு சிலருக்கு உருவாகலாம் எந்த ஒரு வேலையை செய்யும் போது கூடுதல் கவனத்துடன் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது வீடு வாகனம் மூலமாக செலவுகள் ஏற்படுத்தாங்க செய்யும் அதே நேரம் சமூகத்துல மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கலாம் புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தருவதாகவே இருக்குங்க தொழில் வியாபாரத்துல புத்தி சாதுரையத்தால் முன்னேற்றம் காண்பீங்க சரக்குகளை அனுப்பும் போது கூடுதல் கவனம் தேவங்க உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு நிர்பந்தமாக இடமாற்றம் அல்லது பணி மாற்றம் இருக்கலாம் உழைப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும் அதே நேரம் புத்தி சாதுரிய தாள புகழையும் செல்வத்தையும் பெறக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் காரியங்களை திறமையாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் கொடுக்கவிருக்கிறது இந்த கிரகங்கள் பணவரவும் இருக்கப்படுவிங்க எதிர்பார்த்த இடமாற்றமும் பெறுவீங்க பயணங்கள் செல்ல வேண்டிய தாகவும் இருக்கலாம் சில முக்கியமான முயற்சிகள் அதிக உழைப்பின் பேரில செய்ய வேண்டியதாகவும் இருக்கும் தங்களுடைய வேலையில முயற்சிகள் உங்களுக்கு பலனளிக்கலாம் பதவி உயர்வுக்கு ஒருபடி முன்னேற்றமோ அடைவீங்க வியாபாரத்துல நம்பிக்கைக்குரிய மாற்றங்கள் உருவாகும் உடல் நிலையில சில ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட்டாலும் அவை விரைவில் குணமடைகின்றடும் தங்களுடைய நற்பெயர் மரியாதையும் வளரும் மேலும் தங்களுடைய குடும்பத்தின் எதிர்காலத்தை வடிவமைக்கும் முக்கியமான முடிவு எடுக்க தங்களுக்கு அதிகாரம் கிடைக்க பெறும் அதே நேரம் முந்தைய நாட்களை காலகட்டமாகவே தங்களுடைய முயற்சிகள் இயல்பாக்கிடும் தங்களுடைய எதிரிகளின் சூழ்ச்சிகள் மாட்டிக்கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த காலத்துல கலவையான நிலைகள் இருக்க பெற்றாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணிகள் நிறைவடையவும் ஆரம்பிச்சிடலாம் நீங்க புதிய கட்ட திட்டமிடலாம் நீங்க ஒரு கூட்டு வணிகத்துல நுழைந்தா மற்றவர்கள் தங்களுக்கு எதிராக சதி செய்வாங்க அப்படிங்கறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க இந்த நேரத்துல பல்வேறு வகையில அனுகூலங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் வந்து அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க புதிய முயற்சிகள் சாதகமாகவே முடியும் காரியங்கள்ல அனுகூலங்கள் ஏற்படலாம் எதிர்பாராத செலவுகள் அதிகரிச்சாலும் சமாளிச்சிடுவீங்க குடும்பத்துல வாழ்க்கை துணை வழி உறவினர்களால மகிழ்ச்சி ஏற்படும் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாகவே நடந்த முடியும் வியாபாரத்துல விற்பனையும் லாபமோ அதிகரிக்கலாம் கடந்த காலத்துல கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் சரியா பயன்படுத்தாம விட்டுட்டோமே அப்படின்னு அவ்வப்போது ஆதங்கப்படுவீங்க வியாபாரத்துல அழச்சில் இருக்கும் உத்தியோகத்தால் சக ஊழியர்களை பகைத்து கொள்ளாமல் இருக்கிறது நல்லாவே இருக்கும் அதே மாதிரி எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே அப்படின்னு ஆதங்கப்படுவீங்க தங்களுடைய வேலைகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வீங்க துணைச்சலா சில முக்கிய முடிவுகளையும் நீங்க எடுப்பீங்க விசேஷங்கள்ல முன்னின்று நடத்துவீங்க வியாபாரத்துல அனுபவம் மிக்க வேலையாட்களை தேடுவீங்க சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீங்க தைரியமுடன் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல நிபுணர்களாகவே இருப்பீங்க சொல்லலாம் ஒரு கலங்காத மனம் கொண்டவர்களாகவே இருப்பீங்க இந்த காலம் மிக நீண்ட காலத்திற்கு பிறகு நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க அப்படின்னு சொல்லணும் நீண்ட நாட்களா எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும் நண்பர்களான காரிய அனுகூலங்கள் அதே நேரம் சுக்கர பகவானினுடைய சஞ்சாரத்தால எல்லாவித வசதிகளும் உண்டாக பெறும் தேடி போனதும் தானாகவே வந்து சேருங்க அறிவு திறன் அதிகரிக்கவும் செய்யலாம் நெருக்கமானவர்களுடன் இனிமையாக பேசி பொழுது கழிப்பீங்க மன தைரியம் அதிகரிக்க செய்யும் மதிப்பு கூடும் தொழில் வியாபாரம் சிறப்பான முன்னேற்றம் பெறும் வாடிக்கையாளர்கள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கலாம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சிறப்பாக பணிபுரிந்து பார சிலருக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கலாம் பணியில பாராட்டு கிடைக்க குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கவிங்க கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி அதிகரிக்க செய்யலாம் பிள்ளைகளின் கல்வியில கூடுதல் கவனம் தேவங்க தங்க நகை சேரும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் பெண்களுக்கு நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிச்சிடுவீங்க மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் கலைத்துறையினருக்கு போட்டிகள் நீங்கும் தங்களுக்கு பக்கபலமாக ஒருவரது உதவியும் கிடைக்கும் முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்களின் ஆதரவும் கிடைக்கும் சாதுரியமான பேச்சால ஆதாயங்கள் உண்டாகலாம் பணவரத்து கூடும் காரிய தடைகள் நீங்கும் செல்வம் சேரும் செல்வாக்கு உயருங்க அரசியல் துறையினருக்கு வாழ்க்கை தரம் உயர எடுக்கக்கூடிய முய ஒவ்வொரு முயற்சிகளும் தங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிக்கும் இதே நேரம் நெருக்க மாணவர்களுடன் மகிழ்ச்சியா பொழுத கழிப்பீங்க முன்பின் யோசிக்காம எதையாவது பேசிடுவீங்க இதனால வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம் அதனால சற்று இருங்க வழக்கத்தை விட செலவுகள் அதிகரிக்கலாம் அதே நேரம் மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உண்டாக பெறுவீங்க எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க அரும்பாடுபட வேண்டியதாகவும் இருக்கலாம் எதிர்பார்த்த பண வரவு வந்து சேர வாய்ப்புகள் இருக்கிறது தோழிகள் மூலமா உதவிகள் கிடைக்க ீங்க அதே நேரம் பணவரத்து அதிகரித்தாலும் கைக்கு கிடைக்கிறதுல சிறு கால தாமதம் ஒரு சிலருக்கு உருவாகலாம் எந்த ஒரு வேலையை செய்யும் போது கூடுதல் கவனத்துடன் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது வீடு வாகனம் மூலமாக செலவுகள் ஏற்படுத்தாங்க செய்யும் அதே நேரம் சமூகத்துல மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கலாம் புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தருவதாகவே இருக்குங்க தொழில் வியாபாரத்துல புத்தி சாதுரையத்தால முன்னேற்றம் காண்பீங்க சரக்குகளை அனுப்பும் for the கூடுதல் கவனம் தேவைங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிர்பந்தமாக இடமாற்றம் அல்லது பணி மாற்றம் இருக்கலாம் உழைப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும் அதே நேரம் புத்தி சாதுரிய தாள புகழையும் செல்வத்தையும் பெறக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் காரியங்களை திறமையாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் கொடுக்கவிருக்கிறது இந்த கிரகங்கள் பணவரவும் இருக்கப்பறவிங்க எதிர்பார்த்த இடமாற்றமும் கிடைக்கப்படுறவிங்க பயணங்கள் செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம் சில முக்கியமான முயற்சிகள் அதிக உழைப்பின் பேரில் செய்ய வேண்டியதாகவும் இருக்கும் சொத்துக்கள் மீது கவனமாயிருங்க தொழில் வியாபாரம் செய்யறவங்க தங்களது திறமையை வெளிப்படுத்தி வியாபாரம் செய்ய வேண்டியதாகவே இருக்கும் நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த ஆர்டர்கள் வந்து சேரலாம் பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல தாமதம் இருந்தாலும் பணம் வந்து சேர்ந்திடும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கப்படுவீங்க வேலை தொடர்பா வெளியூருல தங்கவும் நேரிடலாம் குடும்பத்துல இருப்பவர்கள் மூலமா நடக்க வேண்டிய காரியங்கள் தாமதப்படும் வாழ்க்கை துணைக்காக செலவு செய்ய வேண்டியதாகவும் இருக்கும் கணவன் மனைவிக்கு இடையில அன்பு அதிகரிக்கும் சிற்றின்ப செலவுகள் கூடும் அக்கம் பக்கத்தினரிடம் கவனமாக பேசுறதோ வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது பெண்களுக்கு சில முக்கியமான காரியங்களை கூடுதலாக கவனம் செலுத்துவதன் மூலமும் அதிக உழைப்பினாலும் செய்து முடிச்சிடுவீங்க வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம் கலைத்துறையினருக்கு மன துணிவு அதிகரிக்கும் பணவரத்து எதிர்பார்த்தபடி திருப்திகரமாகவே இருக்கும் காரியவற்றிக்கு தேவையான உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க அரசியலில் அரசியல்ல இருப்பவர்களுக்கு இடமாற்றம் பதவி இறக்கம் ஆகியவற்றை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும் இருப்பினும் நற்பெயர் கிடைக்கப்